Erode மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீர் திறக்க கோரி விவசாயிகள் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நீர்வள கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். போதுமான தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் கருகும் நிலையில் உள்ளதாகவும் விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோவிந்தராஜ் வழங்க கேட்கலாம். கோவிந்தராஜ், விவசாயிகள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க? கூடுதல் விவரங்கள்.
பவானிசாகர் அணையிலிருந்து பாசனத்திற்கு விவசாயத்திற்கு தண்ணீர் திறக்க கோரி நீர்வள கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகம் முன்பு தற்போது பார்த்தோம்னா விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதாவது பார்த்தோம்னா Erode மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து பாசனத்திற்காக பார்த்தோம்னா ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாயத்திற்காக கீழ்பவானி பாசனத்திலிருந்து தண்ணீர் திறக்க விடப்படும். இந்த நிலையில பார்த்தோம்னா தற்போது ஒரு லட்சம் ஏக்கர் பாசன நிலத்திற்கு தற்போது ஐந்து முறையாக தண்ணீர் திறந்து விடப்படும் என அரசு அறிவித்திருந்த நிலையில் இதை நம்பி விவசாயிகள் பயிரிட்டு விவசாயம் செய்து வந்தனர். இந்த நிலையில பார்த்தோம்னா கடந்த நாலாம் தேதி அன்று நான்காவது முறையாக தண்ணீர் திறப்பு நிறைவடைந்த நிலையில் அணையில் போதுமான தண்ணீர் இல்லை என காரணம் கூறிய அரசு ஐந்தாவது முறையாக தண்ணீர் திறக்க முடியாமல் தற்போது பொதுப்பணித்துறை அறிவிப்பு வெளியிட்டது. இந்நிலையில பார்த்தோம்னா பாசனத்திற்காக திறக்கப்பட்ட தண்ணீரை நம்பி விவசாயம் செய்த விவசாயிகள் கடலை, எள், மக்காசோளம், உளுந்து போன்ற பயிர்கள் தற்போது கருகி வருகின்றன. பாசனத்தை விட தண்ணீர் திருத்தப்பட்டதால் தற்போது பார்த்தோம்னா புஞ்சை பாசனத்திற்கு போதுமான தண்ணீர் இல்லாமல் பயிர் கருகு நிலை ஏற்படுகிறது என்று விவசாயிகள் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். இதை தொடர்ந்து பார்த்தோம்னா தண்ணீர் திறந்துவிடக் கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு, அதாவது நீர்வள கண்காணிப்புத்துறை அலுவலகம் பொறியாளர் அலுவலகம் முன்பு நேற்று இரவு முதல் வந்து விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. விவசாயத்திற்கு தண்ணீர் போதுமான தண்ணீர் திறந்துவிடக் கோரியும், அதாவது பத்து நாட்களாக தண்ணீர் திறக்க வேண்டும், இல்லை என்றால் வெறும் ஏழு நாட்கள் தண்ணீர் திறந்தால் மட்டுமே வந்து எங்களுடைய பயிரை காப்பாற்ற முடியும் என்று விவசாயிகள் கூறி வருகின்றனர். இந்நிலையில பார்த்தோம்னா தற்போது பார்த்தோம்னா நீர்வள பொறியாளர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. தொடர்ந்து பார்த்தோம்னா டிஎஸ்பி மற்றும் ஆய்வாளர்கள் தலைமையில் வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது வரவழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது பார்த்தோம்னா விவசாயிகள் தண்ணீரை திறந்து விட வேண்டும், மாறாக திறந்து விடவில்லை என்றால் நீர்வளத்துறை அதிகாரிகள் கைது செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தோம்னா எங்களுக்கு தேவையான தண்ணீரை திறந்து விட வேண்டும் என்றால் எங்களை கைது செய்யுங்கள் என்று தொடர்ந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கோவிந்தராஜ், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.